ஹலோ ரீடர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கதை வந்து நமக்கு இந்த 11வது 12வது படிக்கும்போது நம்ம இந்த ஸ்டேட் போர்டில் அவங்களுக்கு தெரியும். இந்த சிபிஎஸ்சி அவங்க படித்தவங்களுக்கு இருக்கான்னு எனக்கு தெரியல. நான் வந்து இந்த ஸ்டேட் போர்டில் படித்த பையன், அதனால் இது நமக்கெல்லாம் இருக்கும். தமிழில் வந்து தமிழ்லேயும் இங்கிலீஷ்லேயும் வந்து Tamil first paper, Tamil second paper, English first paper, English second paper. அதே மாதிரி தமிழ் முதல் தாள் என்னன்னா இந்த இலக்கணம், உரைநடை, இந்த பாடல்கள் அதெல்லாம் இருக்கும், செய்யுள் அதெல்லாம் இருக்கும். இதுவே செகண்ட் பேப்பர் போயிட்டீங்கன்னா அதில் வந்து சிறுகதை, கட்டுரை, கவிதை எழுதணும், இந்த மாதிரி சில கிரியேட்டிவ் விஷயங்கள்லாம் அந்த செகண்ட் பேப்பரில் தான் இருக்கும். அதில் 11வது படிக்கும்போது செகண்ட் பேப்பருக்காக ஒரு 10 சிறுகதை படிச்சிருப்போம், 10ஓ 8ஓ படிச்சிருப்போம்னு நினைக்கிறேன். சிறுகதை புக்குன்னே ஒரு புக்கு கொடுப்பாங்க. அதெல்லாம் வந்து இன்னுமே வச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். அது வீட்டில் இருக்குது, இங்கே இல்லை. 12வதுல ஒரு 8 கதையோ 10 சிறுகதையோ படிச்சிருப்போம். அதில் தான் இந்த பால்வண்ணம் பிள்ளை, மூக்கப்பிள்ளை வீட்டு விருந்து, அப்புறம் சட்டை, ஜெயகாந்தன் அவர்களோட சட்டை, அதுக்கப்புறம் இன்னும் நிறைய கதைகள் அதெல்லாம் ஞாபகம் இருக்கும். இன்னுமே வந்து நான் பார்ப்பேன் இந்த மூக்கப்பிள்ளை வீட்டு விருந்து, அப்புறம் அந்த பால்வண்ணம் பிள்ளையோட பால்வண்ணம் பிள்ளை வந்து வீட்டில் புலி வெளியே எலி, அது மாதிரி மீம்ஸ் எல்லாம் இன்னுமே நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற சிறுகதையும் நான் சொல்ல போகிற சிறுகதை வந்து நம்ம 10வதுல 11வதுல 12ஆம் வகுப்புல சிறுகதையாக படித்த ஒரு சிறுகதை தான். ஸோ அந்த சிறுகதையை தான் நான் வந்து இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல போகிறேன். அந்த சிறுகதையோட பேரை நான் இப்போ சொல்ல போகல, லாஸ்ட்ல சொல்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கதைக்குள்ளே போகலாமா? இந்த சிறுகதை எழுதுனது வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா நாஞ்சில் நாடன், எழுத்தாளர் நாஞ்சில் நாடன் தான் இந்த சிறுகதை எழுதியிருக்காரு. இவர் வந்து இந்த நாஞ்சில் அப்படின்ற ஒரு வட்டாரத்தை ஒரு பகுதியை சேர்ந்தவர். நாஞ்சில் நாடு அப்படின்னா எது எதெல்லாம் சேரும்னா இந்த கன்னியாகுமரி, நாகர்கோவில், அப்புறம் இந்த சுசீந்திரம், அந்த மாதிரியான மேஜராக அந்த ஏரியா வந்து சேர்ந்ததான் நாஞ்சில் நாடு. ஸோ அவரோட சிறுகதையிலையும் அவருடைய நாவல்கள்லையும் நாஞ்சில் நாட்டுடைய வட்டார வழக்கையும் நாஞ்சில் நாட்டோட மக்களோட அந்த அந்த வாழ்வையும் வந்து அதிகப்படியான அளவுல பிரதிபலிச்சதுனால அவர் வந்து நாஞ்சில் நாடன் அப்படின்னு சொல்லிட்டு இது அவராக வச்சுக்கிட்ட பேரா இல்லை அப்படி அழைக்கப்படுறாரான்றது இன்னுமே தெளிவாக தெரியல. ஸோ அவர் எழுதின சிறுகதை தான் இந்த சிறுகதை. இந்த சிறுகதை எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கன்னியாகுமரி அந்த நாகர்கோவில் பக்கத்துல ஒரு ஒரு அந்த வட்டாரத்துக்கான ஒரு பெரிய கோயிலுடைய ஒரு பெரிய திருவிழா வந்து நடந்துட்டு இருக்கு. அந்த திருவிழா வந்து கொடியேற்றினதுக்கு பிறகு அந்த திருவிழாவை சுற்றி நடக்கிற விஷயங்கள், அந்த திருவிழாவுக்கு மட்டுமே வந்து பயங்கரமா ஓடக்கூடிய, பிச்சுக்கிட்டு ஓடக்கூடிய பகவதி விலாஸ் காஃபி கிளப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடை. அந்த கடை வந்து அங்கதான், அது உள்ளூர் கடை. அந்த கடை வந்து அந்த திருவிழாவுக்கு மட்டும் பயங்கரமா ஓடும். அந்த திருவிழாவுக்கு மட்டுமே வந்து செவுத்தெல்லாம் இடிச்சுட்டு அவங்க வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி நல்லா கட்டுவாங்க. இன்னும் ஆல்ரெடி எத்தனை பேர் உட்கார முடியுமோ அதுக்கு ஒரு 3 மடங்கு ஆட்கள் வந்து உட்கார அளவுக்கு கட்டுவாங்க. ஸோ அந்த திருவிழாக்கு மட்டும். இப்போ இந்த கடையை வந்து, இந்த கடை எப்படி இருக்கும், இந்த கடையை வந்து எப்படி என்ன மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்குன்றத சொல்றாங்கன்னா, பயங்கர கூட்டமா இருக்குமா, நிக்கிறது கூட இடம் இருக்காதாமா. பெஞ்சில் வந்து எல்லாமே இப்படி நீல நீல வாக்குல, நம்ம முன் பின்னாடி பின்னாடி நீல நீல வாக்குல போட்டிருக்கோம். அந்த பெஞ்சில் வந்து உட்கார்ந்து பொறுமையா கேஷுவலா சாப்பிட்ற அளவுக்கு கூட இடம் இருக்காது. 4 பேர் 5 பேர்னு சொல்லி ஒரே பெஞ்சில் ஒடுக்கிட்டு உட்காந்துருக்க மாதிரி இருக்கும். அது வந்து இந்த கார்னர்ல இந்த கார்னர்ல உட்காந்துருக்கவங்கலாம் நம்ம இப்படி சாப்பிடும்போது முட்டி அப்படி இங்கே ஊண்டிட்டு சாப்பிடுவோம்ல. ஸோ அந்த ஊன்ற இடம் கூட அவங்களுக்கு கிடைக்காத அளவுக்கு அவ்வளோ அவ்வளோ ஒரு நெரிசல்ல அவங்க சாப்பிட்டுட்டு அவங்க போவாங்களாமா. இப்ப சாப்பிட வந்தவங்கலாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு டீ குடிக்கலாம்னு சொல்லி டீ சொல்லியிருப்பாங்கல்ல. ஸோ போயிட்டு டீ வரக்குள்ள நான் போயிட்டு கை கழுவிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கை கழுவிட்டு வரக்குள்ள அவங்க உட்கார்ந்து இடம் போயிடும். அந்த டீயை வந்து அவங்க வாங்கிட்டு நின்றுட்டு தான் குடிக்கணும். இப்போ வந்து திருவிழா பார்க்க வந்திருக்கவங்க குடும்பமா ஒரு 3 பேர் 4 பேர்ல இல்லை 5-6 பேர்லாம் வந்திருப்போம்ல நம்ம. ஸோ அந்த மாதிரியான கூட்டமா வந்திருக்கவங்க எல்லாம் வந்து ஒரே மாதிரி ஒரே டேபிள்ல இல்லை ஒரு 2 டேபிள்ல ஒட்டி ஒட்டி உட்கார முடியாது. இவங்க 2 பேர் ஒரு இடத்துல, அவங்க 2 பேர் வேற ஏதோ ஒரு இடத்துல, அப்படிதான் உட்கார முடியும். ஸோ இவங்க எப்படின்னா ஒரு ஒருத்தரும் எந்திரிச்சு அவங்களுக்கு அவங்க ஆர்டர் பண்ணது கிடைச்சிச்சா, இவங்க கேட்டது கிடைச்சிச்சா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு தடவைக்கும் வந்து அவங்க செக் பண்ணிட்டே இருக்கிற மாதிரியான அந்த அளவுக்கான ஒரு அந்த கடைக்கான போக்குவரத்து அவ்வளோ அதிகமா இருந்துட்டு இருந்திருக்கு அந்த திருவிழா நாள்ல. அந்த கடைக்கு சப்ளையர்ஸ்ன்னு இருப்பாங்கல்ல, அவன் வந்து ஒரு பட்டாப்பட்டி டவுசர் போட்டுட்டு அது மேல ஒரு வேட்டியை கட்டிட்டு அவன் வந்துட்டு சாம்பார் வாளியும் சட்னி வாளியும் அவன் தூக்கிட்டு அந்த பக்கமும் இந்த பக்கமும் வந்து அலைஞ்சிக்கிட்டே இருப்பான். எந்நேரமும் அந்த மூலைக்கும் இந்த மூலைக்கும் அவன் சாம்பார் சட்னி ஊற்றி கலந்துட்டே இருப்பான். எப்படி இருந்தாலும் அந்த அந்த சாம்பாரும் சட்னி வாளியை வந்து யார் மேல இடிக்கக்கூடாதுன்னு சொல்லி பதுசா கொண்டு போனாலும் அது அவங்க வந்து பற்றக்கூடாதுன்னு சொல்லி நம்ம வந்து இப்படி வளைஞ்சாலும் எப்படியோ ஒரு இதுல உரசி நிறைய பேர் சட்டைகள்ல அந்த அந்த கடைக்குள்ள சாப்பிட போனா நிறைய பேருடைய சட்டைகள்ல நிறைய பேருடைய துணிமணிகள்ல சாம்பார் கரையும் சட்னி கரையும் எப்படியாவது விழுந்துதான் அவங்க வந்து சாப்பிட்டு முடிச்சு வெளியே வருவாங்க. இதுல நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இட்லி, தோசை, பூரி, பொங்கல், பஜ்ஜி எல்லாமே இருக்கும் அந்த கடையில. இட்லி ஆறி போயிருக்குன்னு சொல்லி தோசை வரணும் அப்படின்னு சொல்லி தோசைக்காக உட்காந்துருக்கவங்க எக்கச்சக்க பேர் உட்காந்துருப்பாங்க. தோசை வந்தாலும் ரசவடை வரட்டும், ரசவடை வந்த பிறகு ரசவடையை ஃபர்ஸ்ட் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தோசை சாப்பிடலாம்னு சொல்லி தோசையை அப்படியே வச்சிருக்கவங்க நிறைய பேர் இருப்பாங்க. நம்ம ஊர் பக்கங்கள்லாம் ஆக்சுவலி எங்க ஊர் பக்கங்கள்லாம் இன்னும் இருக்கு. நம்ம சாப்பிட்ட இலைய நம்ம தான் வந்து எடுத்துட்டு போயிட்டு குப்பையில போடணும். அந்த பழக்கம் இருக்கு. அந்த பழக்கம் வந்து அந்த டவுன் சவுத்துல கன்னியாகுமரி அந்த ஏரியாலையும் இருக்கு போல. ஸோ அவங்க வந்து அந்த சட்னி இதை எடுத்துட்டு போக, சட்னியும் சாம்பாரையும் சிந்தாம எடுத்துட்டு போறது ஒரு பெரும்பாடா அந்த கூட்டத்துக்குள்ள நஞ்சு எடுத்துட்டு போய் கீழே விழாம பார்த்து போடணும்னு நினைச்சாலும் அது எப்படியாவது அது சிந்தி தான் அவங்க வந்து கொண்டு போய் அந்த குப்பை தொட்டியில போட்டுட்டு இருக்காங்க. நான் சொன்ன மாதிரி தினமும் இந்த கடையில இப்படி நடக்காது. இது வந்து இந்த திருவிழா ஒரு 10 நாள் நடக்குதுன்னா அந்த 10 நாளுமே கூட இந்த மாதிரியான ஒரு வியாபாரம் அந்த அந்த கடைக்காரருக்கு இருக்காது. முதல் கொடியேத்தினதுல இருந்து முதல் 3 நாளைக்கு ஆளே வர மாட்டானுங்க பெருசா. அந்த 4வது நாள், 5வது நாள், 7வது நாள் தேரோட்டத்துக்குலாம் வந்து கடையை வந்து மூச்சு விடுற கூட இடம் இருக்காது. அவங்க காசை வந்து கொடுப்பாங்கல்ல, தான் வந்து சொல்லிட்டு நான் இவ்வளவு சாப்பிட்டேன்னு சொல்லி அவங்க முகத்தை பார்த்து காசு வாங்கி போடுறது அளவுக்கு கூட அந்த உட்கார்ந்து அந்த கல்லாப்பட்டியில உட்கார்ந்துருக்கவருக்கு வந்து நேரம் இருக்காது. அவ்வளவு கூட்டம் இருக்கும். டக்கு டக்குன்னு வாங்கி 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 போட்டு அந்த இதை டக்குன்னு எப்போ முடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரிதான் அந்த அளவுக்கு ஒரு ரஷ்ஷா தான் அந்த கடை போயிட்டு இருக்கும். இந்த திருவிழா நேரத்துல இந்த இவங்களுக்கு வர்ற வருமானத்துல போலீஸ்காரங்களுக்கு, அந்த ஊரு பஞ்சாயத்துக்கு, அந்த ஊர் நாட்டாமைகளுக்கு, அப்புறம் சும்மா ஒரு 4 பேர் நானும் ஊர்ல பெரியவன் சொல்லி சுத்திட்டு இருப்பானுங்கல்ல, உங்களுக்கு நீங்க நிறைய பேரை பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரியான சிலருக்கும் வந்து இவங்களுக்கு வந்து கட்டிங் போகணும். அந்த அந்த கட்டிங் போன பிறகும் கூட இவங்க வந்து ஒரு அளவுக்கான ஒரு நல்ல லாபம் வந்து இவங்க அந்த திருவிழா முடிஞ்ச நேரத்துல சம்பாதிச்சிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு மும்மரமா விறுவிறுன்னு நடந்துகிட்டு இருக்க ஒரு ஒரு கடை தான் நம்ம பகவதி விலாஸ் காஃபி கிளப். எல்லாமே சூடா கிடைக்கும். இட்லி, பூரி, பொங்கல், சாம்பார், எல்லாம் சட்னி எல்லாமே சூடா கிடைக்கும் உங்களுக்கு. ஆனா நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டா அது வந்து கிடையாது. கூட்டத்தோட அளவு கூட கூட உணவோட அளவும் உணவோட தரமும் வந்து குறைஞ்சிட்டே தான் இருக்கும். அந்த தேங்காய் புண்ணாக்குல அரைச்ச சட்னி, அதுக்கப்புறம் கடல மாவுல தண்ணியில கலந்து பூசணிக்காய் தூக்கி வெட்டி போட்டு கிடைக்கிற ஒரு சாம்பார், இந்த மாதிரியான ஒரு வந்து பசிக்கு சாப்பிட்றவங்க தான் அதிகமான பேர் சாப்பிட்டு போற மாதிரி தான் அந்த கடை இருக்கும். ஆனாலும் அதுல அவ்வளோ கூட்டம் இருக்கும். ஏன்னா உள்ளூர்காரங்க பெருசா வர மாட்டாங்க. ஏன்னா உள்ளூர்காரங்க வீட்டுல இருந்து சாப்பிட்டு வந்துருவாங்க. அந்த திருவிழா பார்க்கறதுக்கு, அந்த கச்சேரி பார்க்கறதுக்கு, அதுக்கு அவங்க போயிடுவாங்க. சுத்து வட்டாரத்துல இருந்து வர்ற இந்த இந்த ஊருக்கு நடக்கிற திருவிழாக்காகவே சுசீந்திரம் திருவிழா ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி ஒரு பஸ்ஸே விட்டுருக்காங்க. அந்த பஸ்ல இந்த மாதிரியான போக்குவரத்து வசதிகள்லாம் ஏற்படுத்தி தரதுனால சுத்து வட்டாரத்துல இருக்க எல்லா கிராமத்துல இருந்தும் எல்லா ஊர்ல இருந்தும் மக்கள் வந்து இந்த திருவிழாவை பார்க்கறதுக்காக வருவாங்க. அவங்களுக்கு வேற வழி கிடையாது, அவங்களுக்கு வந்து இங்கதான் சாப்பிட்டாகணும். ஸோ இந்த மாதிரியான என்ன மாதிரியான கடை இருந்தாலும் என்ன மாதிரியான உணவு இருந்தாலும் அவங்க அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டு போயிட்டு தான் இருக்காங்க. இப்போ திருவிழான்னு எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு வந்து நம்ம ஊர் திருவிழாக்கள்ல நம்ம பார்த்துருப்போம். திருவிழாலாம் கச்சேரி நடக்கும், ரெக்கார்ட் டான்ஸ் நடக்கும், இந்த மரண கிணறு, அதுக்கப்புறம் சினிமா பாடல்கள்லாம் பாடுவாங்க. 3 மணி நேரம் கச்சேரி இருந்ததுன்னா ஒரு 2.5 மணி நேரம் வந்து அந்த ஆத்தென்டிக்கான அந்த கர்நாடக சங்கீதம், அந்த நாதஸ்வர கச்சேரி, மிருதங்கம், அந்த மாதிரியான கச்சேரிகள் வந்து ஆத்தென்டிக்கா அது போயிட்டு இருக்கும் ஒரு 2.5 மணி நேரத்துக்கு. பொதுவா எப்பயுமே நானுமே பார்த்திருக்கேன், கடைசியில ஒரு அரை மணி நேரம் வந்து சினிமா பாடல்களுக்காக ஒதுக்குவாங்க. இதுல வந்து மக்கள் வந்து பார்த்துட்டு இருக்கவங்க கொஞ்சம் முன்னாடி அந்த சங்கீதம் அதெல்லாம் போர் அடிச்சு போச்சுன்னா கத்துவாங்க, சினிமா பாட்டு போடுங்க, சினிமா பாட்டு பாடுங்க அப்படின்னு சொல்லி கத்துவாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்துகிட்டே தான் இருக்கும். திருவிழால நடந்துகிட்டே தான் இருக்கு, இந்த திருவிழாலையும் நடந்துட்டு தான் இருக்கு. ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழல்ல தான் மாணிக்கமும் அவங்க அப்பாவும் வந்து திருவிழா பார்க்கறதுக்காக மதியானம் சாப்பாடை வந்து சாயங்காலம் ஒரு 5 மணிக்கெல்லாம் நல்லா ஃபுல் கட்டு கட்டிட்டு, கருவாட்டு குழம்பு நல்லா ஃபுல் கட்டு கட்டிட்டு அவங்க வந்து திருவிழாக்காக நடந்தே வராங்க. ரொம்ப தூரத்துல இருந்து நடந்தே வராங்க. நடந்தே வந்து அவங்க வரக்குள்ள அவன் வந்து மாணிக்கம் வந்து ஒரு சின்ன பையன், ஒரு 9ஆம் வகுப்பு வந்து படிக்கிற ஒரு சின்ன பையன். அவங்க அப்பா வந்து கூட்டு போக மாட்டேன்னாரு ஃபர்ஸ்ட். ஆனா அந்த பையன் வந்து இல்ல நான் வந்து வருவேன், போன தடவை நான் வந்தேன்ல, போன தடவை தேரோட்டத்துக்கு என்னை கூட்டு போனீங்கல்ல அப்படின்னு சொல்லி அவன் கேட்கறான். அதுக்கு வந்து அவங்க அப்பா என்ன சொல்றாரு, டேய் போன தடவை போனது காலையில போனோம்னா இப்ப நைட்டு நம்ம 5 மணிக்கு கிளம்பணும்னா நம்ம நைட்டு வர்றதுக்கு நைட்டு 3 மணி 4 மணி அதிகாலை கூட ஆகலாம். நீ வந்தனா தூங்கிடுவ, அப்புறம் அது கேட்க அது அது வாங்கித்தா இது வாங்கித்தான்னு சொல்லி என்ன நச்சரிக்க கூடாது அப்படின்னு சொல்லி அவன் கண்டிஷன்லாம் ஓகே பண்ணி கிளம்பிட்டான். அவனுக்கு செம்ம உற்சாகம், திருவிழா பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி செம்ம உற்சாகம். இது வந்து முதல் தடவை அவன் பார்க்கறதும் கிடையாது. இருந்தாலும் வருஷத்துக்கு ஒரு தடவை வர்றது அந்த திருவிழாக்களுக்கு வந்து அதே குறையாத அதே ஒரு எதிர்பார்ப்போடையும் அதே சந்தோஷத்தோடையும் அந்த சின்ன வயசுல அவன் போறான். அவன் வந்து போற வழியெல்லாம் எட்டி வேடிக்கை பார்த்துட்டே போறான். உள்ள போயிட்டு அந்த போலீஸ் பார்க்கறான். அதுக்கப்புறம் போயிட்டு அவன் போற வழியில கேட்கறான், எப்பா இந்த மாதிரி சினிமா பாட்டுலாம் பாட ஆரம்பிச்சிருப்பாங்களாப்பா அப்படின்னு சொல்லி கேட்கறான். அதுக்கு அவங்க அப்பா வந்து, டேய் இருடா, சினிமா பாட்டுலாம் இந்நேரம் பாடியிருக்க மாட்டாங்க, வெறும் ராகம் தான் பாடிக்கிட்டு இருப்பாங்க. அதாவது அந்த கச்சேரி தான் சொல்றாரு, ராகம் தான் பாடிட்டு இருப்பாங்க, சினிமா பாட்டுலாம் பாடிட்டு இருக்க மாட்டாங்க, நம்ம போறக்குள்ள நம்ம அதுக்குள்ள போயிடலாம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. அப்புறம் உள்ள போயிட்டாங்க. உள்ள போயிட்டு அதெல்லாம் பாக்குறாங்க. செம்ம குளிர் வேற, 2.5 மணி நேரம் கச்சேரி நடக்குது. அவங்க வந்து சுத்தி ஒரு ரவுண்டு சுத்தி வந்து எங்க வந்து கரெக்டா அந்த ஸ்டேஜ் நல்லா தெரியுதோ அந்த இடத்துல ஒரு மரத்துக்கடியில உட்காந்துட்டாங்க. ஆளுங்களுக்கு நடுவுல உட்காரும்போது அவனுக்கு வந்து ஒரு மாதிரி நல்ல கதகதப்பா இருந்திருக்கு அந்த மாணிக்கத்துக்கு, சின்ன பையனுக்கு. அதுக்கப்புறம் நடுவுல வேற அவனுக்கு தூக்கம் வேற வருது. இதை சொன்னா அப்பா வேற அடிப்பாரு, இன்னும் எல்லாமே முடியறதுக்கு நைட்டு 1 மணி ஆயிடுச்சு. இன்னும் எல்லாமே முடியறதுக்கு இன்னும் 2-2.5 மணி நேரமா தான் ஆகும். அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு வேற நடந்து போகணும். இதுக்கப்புறம் இப்போ தூக்கம் வருது அப்படின்னு சொன்னா அடிப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம அவன் வந்து ஒரு மாதிரி சொக்கிட்டே உட்காந்துட்டு இருக்கான். நடுவுல அந்த கூட்டத்துக்கு நடுவுல ஒரு ஒரு கச்சேரிக்கும் நடுவுல வந்து ஒரு மணி நேரம் பிரேக். இந்த பிரேக்ல தான் நீங்க கவனிச்சிருப்பீங்க நல்லா, இந்த பிரேக்ல தான் கச்சேரி தான் மெயினா நடக்கும். இந்த பிரேக்ல தான் வந்து அந்த ரெக்கார்ட் டான்ஸா இருக்கட்டும், இந்த மற்ற மரண கிணறு அந்த மாதிரியான இதாக வந்து மும்முரமா அந்த டைம்ல தான் நடக்கும். ஏன்னா அங்க ஓடிட்டு இருக்கோம், அங்க கச்சேரி நடக்கும்போது இங்க பார்க்க ஆடியன்ஸ் வர மாட்டாங்க. ஸோ அதனால அந்த பிரேக்ல தான் பண்ணுவாங்க. அந்த பிரேக்ல தான் வந்து அந்த பஞ்சு மிட்டாயில இருந்து ரேடியோவில் அவ்வளோ விளம்பரத்தை போட்டு தாக்குவானுங்க. அந்த ஒரு மணி நேரம் ஃபுல்லாக விளம்பரம் விளம்பரம் விளம்பரமாக தான் போயிட்டு இருக்கும் அந்த கொலா கட்டி அந்த அந்த காலத்துலலாம். ஸோ இந்த மாதிரி தான் நடந்துட்டு இருக்கு. பிரேக் விட்டுருக்காங்க. அவனுக்கு பசி வேற எடுக்குது, மாணிக்கத்துக்கு பசி எடுக்குது. என்னடா பண்றது, அப்பா வந்து 5 மணிக்கு தான் சாப்பிட்ருக்கோம், 5 மணிக்கு சாப்பிட்டது இந்நேரம் சமைச்சிருக்கோம், கண்டிப்பா 5 மணிக்கு தான் சாப்பிட்ருக்கோம், இப்போ கேட்டா அவர் ஏதாவது சொல்லுவாரா அப்படின்னு சொல்லி மனசுல யோசிச்சுட்டே இருக்கான். கரெக்டாக நடந்து போறானுங்க. அந்த பகவதி விலாஸ் காஃபி கிளப் கிட்ட போகும்போது நல்லா மொறு மொறுன்னு பஜ்ஜி பொரிக்கிற ஸ்மெல் வந்து அவனுக்கு அப்படியே தூக்குது. பஜ்ஜி சாப்பிடும் போல மொறு மொறு மொறுன்னு பஜ்ஜி சாப்பிடும் போல அவனுக்கு இருக்கு. அவன் வந்து எப்படி கேட்கறேன்னு தெரியாம இருக்கான். கரெக்டா அவங்க அப்பாவே கேட்கிறாரு, பசிக்கால அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. ஆமா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் கூட்டத்துல நசுங்கி பிசுங்கி உள்ள போய் உட்காந்துடுறாங்க. உட்காந்துட்டு ஆளுக்கு 4 தோசை, 2 பஜ்ஜி, ஆளுக்கு ஒரு டீ, சாரி ஆளுக்கு ஒரு டீ எல்லாம் குடிச்சிட்டு நல்லா வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு திரும்ப வெளில வராங்க. திரும்ப அந்த கூட்டத்தில் நசுங்கி வெளியே வந்துட்டு அவர் நம்ம தான் முன்னாடி சொல்லணும், அவருக்கு வந்து முகம் பார்த்து காசை வாங்கி போற அளவுக்கு கூட இது இல்லை, டைம் இல்லை. அவனே அவ்வளோ கூட்டம் வந்து இதுட்டு இருக்கு, அடுத்தடுத்து வந்து கொடுத்துட்டே இருக்கணும். ஸோ இவர் வந்து போறாரு, எல்லாம் கையை இது அந்த போர்டில் வந்து சாக்பீஸ் எழுதி போட்டிருப்பாங்க. அதை வந்து நம்ம பையன் மாணிக்கா வந்து பார்த்துட்டு கணக்கு போடுறான் உள்ளுக்குள்ளேயே. ஓகே, 4 தோசை நாம சாப்பிட்ருக்கோம், இது சாப்பிட்ருக்கோம், அது சாப்பிட்ருக்கோம், 2 டீ குடிச்சிருக்கோம், எல்லாம் சேர்த்து 2 ரூபா 90 காசு வரும் அப்படின்னு சொல்லி பார்க்குறான். அவங்க அப்பா வந்து வேட்டியை தூக்கி உள்ள கையை விட்டு 50 பைசா எடுத்து வச்சுட்டு 2 டீ அப்படின்னு சொல்லிட்டு கையை வேஷ்டியில தொடச்சிட்டு அவன் கையை பிடிச்சிட்டு விறுவிறுன்னு வெளியே வந்துட்டாரு. அவனுக்கு வந்து என்ன நடக்குதுன்னு புரியல. அப்பானா வந்து ஒரு அப்பானா நல்லவர் தான், அப்பானா மரியாதைக்குரியவர், அப்பானா நல்லவர். நம்ம அது 9வது வயசு, ஒன்பதாவது படிக்கும்போது நமக்கு வந்து அப்பா தான் எல்லாமே, அப்பா தான் ஹீரோ. அவனுக்கு வந்து ஒரு பயங்கரமான ஒரு ஒரு பிரமிப்பு, ஒரு மிரட்சியில அவன் இருக்கான். அவங்க அப்பாவோட அந்த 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 கள்ளத்தனமான முகத்தை வந்து இப்படி எட்டி பாக்குறான். கையை பிடிச்சிட்டே அவன் போறான், அப்படி எட்டி பாக்குறான். அவனுக்கு ஒரு யோசனை, ஒருவேளை இதுக்கு தான் அப்பா வந்து தினமும் நம்மளை விட்டுட்டு விட்டுட்டு திருவிழாக்கு வந்துட்டு இருக்காரோ, இந்த திருவிழா டைம் ஃபுல்லாக தினமும் போறாரு, ஒருவேளை இதுக்காக தான் நம்மளை விட்டுட்டு டெய்லியும் திருவிழாக்கு வராரோ அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஒரு எண்ணம். அவன் வந்து எதுவும் அவங்க அப்பாவை கேட்கல, எதுவும் வந்து அவர்கிட்ட காட்டிக்கல, தன்னோட முகத்துல கூட எதுவுமே காட்டிக்கல. ஆனா அவன் ஒன்னே ஒன்று மட்டும் நினச்சிக்கிட்டான், இதுக்கப்புறம் நம்ம அப்பா கூட திருவிழாக்கு வரக்கூடாது, அது மட்டும் அவன் நினச்சிக்கிட்டான். இந்த சிறுகதையோட பேர் வந்து ஆல்மோஸ்ட் இந்த வீடியோ நீங்கள் எந்த வரையும் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்நேரம் உங்களுக்கு அது கண்டுபிடிச்சிருப்பீங்க, இந்நேரம் உங்களுக்கு அது ஞாபகம் வந்திருக்கும். இந்த சிறுகதையோட பேர் கிழிசல்.